ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம் முட்டை ஓவன் எதுவும் இல்லாமல் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ரவை மாவை பயன்படுத்தி சூப்பரான சாஃப்டான ஒரு கேக் செய்ய போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நான் ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு ரவை மாவு எடுத்திருக்கேன். இது கூட அரை கப் அளவுக்கு சர்க்கரையும் அரை கப் அளவுக்கு வெது வெதுப்பான பாலும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு ஒரு 10 நிமிடம் இதை நாம் மூடி வைக்க போகிறோம். நம்மளோட ரவை நல்லா இதில் ஊறி வரணும். அதுக்காக தான் 10 நிமிடம் தாண்டி ஓப்பன் பண்ணும்போது இப்படி தான் இருக்கும். நாம் சேர்த்த பால் எல்லாத்தையுமே ரவை உள்வாங்கி இருக்கும், ரொம்ப திக்காக இருக்கும். அதை அப்படியே மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு, 1.5 ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இன்னும் கூட அதிகமாக சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய், கொஞ்சமாக நம்ம என்ன குக்கிங் ஆயில் யூஸ் பண்ணுதோமோ அது ஒரு ஸ்பூன், அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு பாலும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். நம்ம அரைச்ச மாவு கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, ஒரு அரை எலுமிச்சை பழத்தோட சாறு இது கூட சேர்த்துக்கணும். எலுமிச்சை பழத்தோட சாறு சேர்க்கும்போது நல்லா இந்த மாதிரி நுரைச்சிட்டு வரும். அப்புறமா ஸ்பூனால் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாவு மிக்சரை பார்க்கும்போது ரொம்ப சாஃப்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கடையில் ரெண்டெல்லாம் கேக் மிக்சர் வாங்கி செய்வோம்ல, அந்த மாதிரி தான் இருக்கும். கேக் மிக்சர் கொஞ்சம் திக்காக இருந்ததுனால நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு திரும்பவும் பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமா இது கூட நான் இந்த டூட்டி ஃப்ரூட்டி சேர்க்க போகிறேன். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்து நல்லா கலந்ததுக்கப்புறமா இந்த மாவு கூட நான் கலந்துக்கிறேன். அடுத்ததாக நம்ம எந்த பாத்திரத்தில் கேக் வேக வைக்க போகிறோமோ அதில் நான் பட்டர் ஷீட்டு போட்டு வச்சுருக்கேன். அதில் நம்மளோட கேக் பேட்டரை சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா இது கூட மேலே கொஞ்சமாக டிசைனுக்காக டூட்டி ஃப்ரூட்டி சேர்க்குறேன். உங்களுக்கு விருப்பம் போல் வேறு கலர் டூட்டி ஃப்ரூட்டியோ இல்லைன்னா நட்ஸு கூட சேர்த்துக்கலாம். ஒரு பேனில் ஸ்டாண்டு போட்டு மூடியும் போட்டுட்டு ஒரு 5 நிமிடம் ஹை ஃப்ளேமில் நம்ம ப்ரீஹீட் பண்ண வைக்க போகிறோம். ப்ரீஹீட் பண்ணதுக்கப்புறமா அப்படியே நம்மளோட கேக் பேட்டரை வச்சு அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிட வேண்டியதான். இனி நாம் கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் தான் வச்சாகணும். லோ ஃப்ளேமில் வச்சு 30லேருந்து 45 நிமிடம் மட்டும் பேக் பண்ணால் போதும். 30 நிமிடம் ஆகும்போது ஒருக்க மேலோட்டமாக செக் பண்ணுங்கள். செக் பண்ணும்போது மேலே நல்லா சூப்பராக வெந்திருந்ததுன்னா அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. சூடாறினதுக்கப்புறம் பிளேட்லேருந்து கேக் சூப்பராக இலகி வரும். பாருங்கள் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இதே கேக்கில் கூட நீங்கள் லேயர் பண்ணிவிட்டு க்ரீம் கூட அப்ளை பண்ணி பர்த்டே கேக்கை வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களோட விருப்பம் போல் நீங்கள் செஞ்சுக்கலாம். கடைசியாக கேக்கை பீஸ் போட்டு சாப்பிட்டோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்து ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்து. கண்டிப்பாக நீங்களும் டைம் கிடைக்கும்போது இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.